இன்றைக்கு வந்து Vijay ஒரு தமிழ் திரையுலகில் ஒரு அசைக்க முடியாத ஒரு ஹீரோவா இருக்கார். அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. அவங்க நிச்சயமா வந்து Vijay கூட நிக்கிறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு உள்ளாட்சி தேர்தலில் கூட அவரோட ஆட்கள்லாம் நிறுத்தினப்போ ஒரு கணிசமான எண்ணிக்கையில் வாக்குகளை வாங்கினாங்க. அதை வச்சுட்டு மட்டும் எதிர்காலத்தில் அவர் கட்சி எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. Vijay செய்யக்கூடிய பணிகளும் அவருக்கு ஒரு பலமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தால் கூட எலெக்ஷன்ல எப்படி அவங்க அது வா அந்த வாக்கு வங்கியை அதிகரிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கோ அல்லது அதுக்கு பின்னாடி தேர்தல் நேரத்தில் அவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குமே ஒழிய இந்த இதுகளை வச்சு மட்டுமே அந்த வாக்குகள் கிடைச்சிரும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா புதிய தலைமுறை வாக்காளர்கள் இனிமே வரப்போறவங்க ஒரு கட்சி சார்ந்தவங்களா இருப்பாங்களா அப்படிங்கிறதே வந்து கேள்விக்குறியா இருக்கு. எந்த வேட்பாளர் நல்ல வேட்பாளர் நிறுத்துறாங்களோ அவருக்கு நம்ம வாக்களிக்கலாம்ங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட வந்துட்டு இருக்கும்போது கட்சி சார்ந்து இவங்க செயல்படுவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. Vijay கட்சிக்கு வரும்போது அவர் ஒன்றிய செயலாளர் பதவி கொடுக்குறேன்னு சொன்னா அவர் வந்துருவார்ல, பதவி கிடைக்குதுங்கிறதுக்காக வருவாங்கல்ல. ஸோ நிர்வாகிகளும் வருவாங்க, சாதாரண அடிப்படை தொண்டர்களும் வருவாங்க.
ஸோ அந்த வகையில் திமுகவுக்கு பெரிய இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க.
திமுகவுக்கும் seeman கட்சிக்கும் இழப்பு ஏற்படும்.
இங்கேயே அதிமுகவுக்கு இழப்பு வராதுன்றீங்க. I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு L D R அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் இன்னொரு விஷயமாக தமிழ்நாட்டில் இப்போ நடிகர் Vijay அவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது தன்னுடைய ஒரு பிப்ரவரியில் தன்னுடைய கட்சியினுடைய பேர்லாம் அறிவிச்சதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஒர்க்ஸ்லாம் பண்ணிட்டு இப்போ உறுப்பினர்கள் லிஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி அண்டு கட்சியினுடைய மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஜூன் நாலுக்கு அப்புறம் அதில் முக்கிய அறிவிப்புகள் வரலாம் தேர்தல் ஆணையம் தரப்புலேருந்து அப்படிங்கிறது, அங்கீகாரம் அப்படிங்கிறது வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படும் போது ஒரு பக்கம் ஒரு கோடியை நெருங்கி கிட்டத்தட்ட ஒரு கோடி அளவிற்கு உறுப்பினர்களும் சேர்ந்திருக்கிறாங்க ஆன்லைன் மூலமா அப்படின்றதையும் பார்க்கும் பொழுது விஜயினுடைய இந்த அரசியல் நகர்வுகளை எப்படி பார்க்குறீங்க உங்களுடைய?
அதாவது ஒரு இந்தியா மாதிரி மிகப்பெரிய மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இயங்கும் நாட்டில் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது நீங்களும் பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் Vijay வந்து அவர் சினிமாவில் நடித்து இவ்வளோ நாள் நடித்து அவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்காரு. தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஆறு இந்த மாதிரி ஆண்டுகளில் வந்து ரஜினிகாந்துக்கு இப்படி வருவார் மாதிரி தமிழக அளவில் மிகப்பெரிய ஒரு ரசிகர் மன்றங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க எல்லாமே வந்து ரஜினி கட்சி ஆரம்பிச்சிருவாரு, அந்த கட்சியில் நாங்களாம் உறுப்பினராக போகிறோம் பெரிய அளவில் பண்ணாங்க. ஆனால் ரஜினி கடைசி வரைக்கும் ஆரம்பிக்கல. பட் Vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டார். விஜயகாந்த் இதே மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஸ்டார்டிங்ல விஜயகாந்த்லாம் கட்சி ஆரம்பிச்சப்போ அவர் பண்ணின ஒர்க்ஸ் வந்து மக்களை வந்து மலைக்க வைத்ததுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் பேசுறது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் ஒரே ஸ்டேஜில் பே கிருஷ்ணகிரியில் நான் வந்து ஒரு டைம் பார்க்கும்போது ரெண்டு மணி நேரம் ஒரே ஸ்டேஜில் பேசினார் அவர்.
அந்த அளவுக்கு அவர் பண்ணினாலும் வெளிப்புற காரணங்களால் அவரால் செயல்பட முடியாத ஒரு நிலை கூட பின்னாடி ஏற்பட்டது. ஸோ விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அவரை நம்ம வாழ்த்தலாம், கட்சி ஆரம்பிக்கட்டும், தமிழ்நாட்டில் வென்று ஆட்சியை கைப்பற்றட்டும், அதெல்லாம் வந்து நம்ம வாழ்த்தலாமே ஒழிய அவர் எப் எப்படி செயல்பட போறாரு, அவரோட கொள்கைகள் என்ன, அந்த கொள்கைகள் வந்து மக்களுக்கு எந்த விதத்தில் பயனளிக்கும் அல்லது மக்களை எந்த வாக்காளர்களை எப்படி ஈர்க்கும், இதெல்லாம் வந்து ஃபியூச்சர்ல தான் நமக்கு தெரியும். இன்றைக்கு வந்து விஜய் ஒரு தமிழ் திரையுலகில் ஒரு அசைக்க முடியாத ஒரு ஹீரோவா இருக்கார். அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. அவங்க நிச்சயமா வந்து விஜய் கூட நிற்கிறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு உள்ளாட்சி தேர்தலில் கூட அவரோட ஆட்கள்லாம் நிறுத்தினப்போ ஒரு கணிசமான எண்ணிக்கையில் வாக்குகளை வாங்கினாங்க. அதை வச்சுட்டு மட்டும் எதிர்காலத்தில் அவர் கட்சி எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அவர் கொள்கைகளை அறிவி அறிவிக்கணும், அப்புறம் கட்சி நிர்வாகிகளை போடணும், கிளைக்கழகம் வரைக்கும் கட்சியோட அமைப்புகளை எல்லாம் பலப்படுத்தும் போது தான் அந்த கட்சிக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு, எப்படி தேர்தலில் வாக்குகளை பெறுவார்கள் அப்படிங்கிறத பத்தின ஒரு கணிப்பு நமக்கு வருமே ஒழிய இப்போ வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது.
இல்ல, ஆனா அவருடைய வந்து இந்த கட்சி பத்தின பார்வைகள் வந்து மக்கள்கிட்ட எப்படி இருக்கு அப்படிங்கிறது, குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு அவங்களுடைய பார்வை ஜாயின் பண்ணியிருக்கிறதுல நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த தலைமுறை வாக்காளர்களாக ஆக போகிற ஸ்டூடெண்ட்ஸு வந்து பரிசுகள்லாம் கொடுத்து நிறைய ஊக்கு ஊக்குவிக்கிறாரு, நிறைய படிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்றது, இந்த டியூஷன்ஸ் மாதிரியான விஷயங்கள் பண்றது, இது இதன் மூலமாக இளைஞர்கள் இளைய சமுதாய மத்தியில தனி கவனம் பெறுகிறார் அப்படின்ற போது அது அவருக்கு ரொம்ப பலமாக அமையும் இல்லையா? அப்போ அந்த கணக்கு விஜய் போடுற அந்த கணக்கு எப்படி எப்படி கை கொடுக்க போகிறது ஃபியூச்சர்ல?
அதாவது இந்த விஷயத்துல வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் அதிகமாக பண்ணினாங்க அப்படின்னா அரசியல்வாதிகள்ல சொல்றேன், எம்ஜிஆர் மாதிரி மக்களுக்கு உதவி செய்த ஒரு நபரை பார்க்கவே முடியாது. தனிப்பட்ட முறையில எத்தனையோ ப லட்சக்கணக்கான மக்களுக்கு அவர் உதவி பண்ணியிருக்காரு. இருந்தாலும் வட சென்னையில வந்து அதிமுக வாக்குகளை பெறவே முடியவில்லை. இது தொடக்கத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்திலேயே நார்த் சென்னை அப்படிங்கிறது அதிமுகவோட ஒரு கனவு தொகுதியாக தான் இருந்தது. ஆனா நார்த் சென்னையில் இருக்கிற மக்களுக்கும் எம்ஜிஆர் தனிப்பட்ட முறையில் அவர் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்களுக்கு, இந்த ரிக்ஷா வண்டிக்காரங்களுக்கு ஐயாயிரம் பேருக்கு யூனிஃபார்ம் ஃப்ரீ அவரோட சொந்த செலவில் பண்ணி கொடுத்தாரு. முதல்ல சென்னையில் வெள்ளம் வர்றப்பெல்லாம் எம்ஜிஆர் வீட்டில் சமைச்சு எல்லாருக்குமே சென்னை முழுவதும் வண்டியில் எட்டு போய் சாப்பாடுலாம் கொடுப்பாங்க. அவர் தனிப்பட்டு அவரோட செலவில் பண்ணினார், கவர்மெண்ட் பணத்துல எல்லாம் பண்ணல. அவர் தனிப்பட்டு எதில் பண்ணினாலுமே அந்த அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட அவருக்கு செல்வாக்கு இருந்தாலும் சில பகுதிகள் வந்து வாக்காளர்கள் அவருக்கு வாக்களிக்கவே இல்லை ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில். அது மாதிரி விஜய் வந்து ஸ்கூலுக்கு ஹெல்ப் பண்றாரு, அதில் வந்து ஒரு சோசியல் ஒர்க். இது விஜய் அரசியல் கட்சி மட்டும் பண்ணல, நிறைய தனியார் நிறுவனங்கள் எல்லாமே பண்ணிருக்காங்க. ஸோ இது சமூக இப்போ விஜயகாந்த் வந்து அவர் ஒரு நடிகராக இருந்த காலத்திலேயே அவர் ஏதாவது ஊர்ல போய் ஒரு லாட்ஜில் ஸ்டே பண்ணியிருந்தாருன்னா அவர் ஷூட்டிங் முடிச்சு வரும்போது குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் அவர் பார்க்கறது உட்காந்துருப்பாங்க. நான் பொள்ளாச்சியில் ஒரு லாட்ஜில் நான் பார்த்துருக்கேன், அந்த வானத்தை போலவே ஏதோ ஒரு படத்தை மட்டும் அப்போ அந்த லாட்ஜில் சாயந்தரம் விஜயகாந்த் ஷூட்டிங் முடிச்சு வரும்போது ஒரு ஐம்பது பேர் குறைஞ்சது அங்கே உட்காந்துருப்பாங்க. அவர் வந்து அப்பயே யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு பணம் கொடுக்கறது, புக்ஸ் வாங்குறதுக்கு பணம் கொடுக்கறது, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். இந்த ஹெல்ப் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமா இருந்தது. அதே மாதிரி விஜய் செய்யக்கூடிய பணிகளும் அவருக்கு ஒரு பலமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தால் கூட எலெக்ஷன்ல எப்படி அவங்க அது வா அந்த வாக்கு வங்கியை அதிகரிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கோ அல்லது அதுக்கு பின்னாடி தேர்தல் நேரத்தில் அவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குமே ஒழிய இந்த இதுகளை வச்சு மட்டுமே அந்த வாக்குகள் கிடைச்சிரும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஐயா சிவாஜி கணேசனே தேர்தலில் வந்து நின்று பெரிய அளவில் வாக்குகளை வாங்க முடியல. டி ராஜேந்தர் எலெக்ஷன் நின்னுனாரு. டி ராஜேந்தருக்கு அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருந்தாங்க. ஆனா எலெக்ஷன் நின்று அவருக்கான அவர் அவர் சாதிக்க முடியலையே அவரு. அது அது நடைமுறையில் நம்ம பார்த்த விஷயம் தானே அது.
ஓகே. இல்ல ஆனா இந்த இதுக்கு தான் வந்து நான் ஆரம்பத்துல சொன்னேன், அந்த அவருக்கு அந்த ஆன்லைன் மூலமாக எவ்வளோ உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறாங்கன்னு. அது கிட்டத்தட்ட வந்து
ஆன்லைன்ல உறுப்பினர்கள் சேர்றதை வச்சு எதுவும் பண்ண முடியாது நம்ம. ஆனா இதுக்கு இன்னொரு உதாரணத்தை சொன்னா,
இல்ல அதுவே அப்போ ஓட்டு ஓட்ஸா கன்வெர்ட் ஆகாதுன்றீங்களா?
ஆஹா அதுல பார்த்தா ஒரு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில ஓவியாவே என்னமோ அவங்களுக்கு ஒரு கோடி பேர் ஓட்டு போட்டாங்க சாதாரண தொலைக்காட்சி நிகழ்ச்சியில.
இல்ல சார், இது வந்து ஒரு கட்சி அதனுடைய ஆப் மூலம் அந்த கட்சியில சேர்றதுக்காக ஆப் மூலியமா சேர்றாங்க, கட்சியில சேர்றாங்க.
அதுதான் சொல்றது, ஆப் மூலமா சேரலாம், பட் அவங்கெல்லாம் வாக்களிப்பாங்களா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஒரு காலத்துல ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இருந்த வாக்காளர்களோட நிலை வேற. ஒரு ஒருத்தர் பார்த்தா அவர் இந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பாருன்னு உறுதியா நூறு சதவீதம் சொல்ல முடியும். அவ்வளவு தூரம் வெளிப்படையா வந்து ஒரு கட்சிக்காரரா இருந்தாங்க. இன்றைக்கே அந்த நிலை இல்லை வாக்காளர்கள்ட்ட. இப்ப அடுத்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இனி வந்து ரேப்பிடா மாறப்போகுது ஒரு ஒரு விஷயம். அதாவது புதுசா வர்ற அடுத்த இப்ப புதிய தலைமுறை வாக்காளர்கள் இனிமே வரப்போறவங்க ஒரு கட்சி சார்ந்தவங்களா இருப்பாங்களா அப்படிங்கிறதே வந்து கேள்விக்குறியா இருக்குது. இதே வந்து இப்ப நம்ம ஒரு ஏன் ஒரு அரசியல் கட்சியில் இப்போ யார் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு வாக்களிக்கலாம், எந்த வேட்பாளர் நல்ல வேட்பாளர் நிறுத்துறாங்களோ அவருக்கு நம்ம வாக்களிக்கலாம்ங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட வந்துட்டு இருக்கும்போது கட்சி சார்ந்து இவங்க செயல்படுவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருக்கிற வாக்காளர்கள் கட்சி சார்ந்து இருக்காங்க, கட்சிக்காரங்களாக, கட்சி உறுப்பினர்களாக, கட்சி அனுதாபிகளாக இருக்காங்க. அவங்க அப்படியாவது இருக்க போறாங்க. புதுசா வர்ற இளம் தலைமுறை வாக்காளர்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி சார்ந்து செயல்படுவார்கள், அந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. இன்னும் எதிர்காலத்தில் இன்னொரு பத்து ஆண்டுகள் எல்லாம் போகும்போது ஒரு ஒரு அரசியல் கட்சிங்கிறது வந்து ஒரு எல்லா தொகுதியிலும் ஆள் நிறுத்தினாலுமே எல்லா தொகுதியிலுமே வந்து சுயேட்சை வேட்பாளர்கள் வெற்றி பெறக்கூடிய நிலைமை கூட வரலாம். என் அரசியல் கட்சிக்கே யாரும் வாக்களிக்கல, எல்லா தொகுதியிலுமே சுயேட்சை வேட்பாளர்கள் ஜெயிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அவங்கள முதலமைச்சர் ஆக்குனாங்க அப்படிங்கிற நிலைமையெல்லாம் ஃபியூச்சர்ல வரப்போகுது. புதுசா வர்ற தலைமுறை அப்படிதான் பார்க்கும். அவங்க ஒரு கட்சி, நான் இந்த கட்சியில மெம்பரு, இந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பேன் அப்படிங்கிற நிலைமையில மாறிடும். இதெல்லாம் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் இன்னைக்கு இல்லை, அது பாதி கால்வாசி கூட இன்னைக்கு இல்லை. எதிர்காலத்தில் இது ரொம்ப குறையும், இன்னுமே குறையும்.
ம். இப்போ யங்ஸ்டர்ஸ் மாற்றம் வேணும்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸோட பார்வையில இப்போ நாம் தமிழர் அப்படிங்கிறவங்க, நாம் தமிழர் ஒரு தனி கவனத்துல இருக்கிறாங்க. இப்போ விஜய் வருவதன் மூலமாக அங்கு வந்து சில நாம் தமிழருக்கு சில வாக்குகள் சரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக நினைக்கிறேன்.
விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவருக்கு உறுப்பினர்கள் இப்ப இளம் தலைமுறை புதுசா வர்ற வாக்காளர்களை தவிர மற்றவங்களெல்லாம் கட்சியில சேர்த்துனார்னா அது திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது. அந்த ரெண்டு கட்சியில் இருக்கிறவங்க தான் விஜய்க்கு வர போறாங்க.
இப்போ இப்போ திமுகல இருந்து வருவாங்க அப்படின்னா அதிருப்தியில இருக்கிறவங்க, மாஜிக்கள் இந்த மாதிரி சொல்றீங்களா, இல்ல ரொம்ப நார்மலா தொண்டர்கள் லெவல்ல அப்படின்னு சொல்றீங்களா, எந்த மாதிரி?
அதிருப்தி இல்ல இல்ல தொண்டர்கள் லெவல்ல இருக்கிறவங்களும் வருவாங்க. நிர்வாகிகள் வந்து அதிருப்தியில் இருக்கிறவங்க இந்த கட்சிக்கு வந்து ஒரு ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்னா அவங்க நிச்சயமா வருவாங்க.
நிர்வாகத்தில் இருக்கிறவங்க வருவாங்க. இப்போ ஒரு ஒரு கிளை செயலாளர் இருக்கார் ஒரு கட்சியில, Vijay கட்சிக்கு வரும்போது அவர் ஒன்றிய செயலாளர் பதவி கொடுக்குறேன்னு சொன்னா அவர் வந்துருவார்ல, ஒரு பதவி கிடைக்குதுங்கிறதுக்காக வருவாங்கல்ல. ஸோ நிர்வாகிகளும் வருவாங்க, சாதாரண அடிப்படை தொண்டர்களும் வருவாங்க.
ஸோ அந்த வகையில திமுகவுக்கு பெரிய இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க.
திமுகவுக்கும் seeman கட்சிக்கும் இழப்பு ஏற்படும்.
இங்கேயே அதிமுகவுக்கு இழப்பு வராதுன்றீங்க.
அதாவது உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு வகையான அரசியல் பார்வை இருக்கு. ஒட்டுமொத்தமா பாஜக வலதுசாரிகளை எதிர்க்கிறதுங்கிறது ஒண்ணு, ஒட்டுமொத்தமா அவங்களை எதிர்க்கலினால் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுங்கிறது ஒண்ணு. அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுன்னு பார்த்தா கூட தமிழ்நாட்டில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமா ஜெயிக்கும் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கூட்டணிக்கு, அதாவது கட்சிக்காரங்களை விட்டு கட்சி சாராத வாக்காளர்கள் அந்த மாதிரி ஒட்டுமொத்தமா சாஞ்சிடுறாங்க. அப்படிங்கிறதுனால தான் இப்போ தொண்ணூத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கும் தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்களுக்கும் முடிவுகளுக்கும் இடையில மிகப்பெரிய வித்தியாசம் வந்ததுக்கு காரணம் அவ்வளவுதான். கட்சிக்காரங்களாம் கட்சி கோட்டு போட்டிருப்பாங்க, இந்த இந்த கட்சிக்காரங்க இந்த கட்சி கோட்டு போட்டிருப்பாங்க, அந்த கட்சிக்காரங்க அந்த கட்சி கோட்டு போட்டு. ஆனால் கட்சி சாராதவர்கள் வந்து ஒரு பொதுவான பிம்பம் ஒண்ணுக்கு அந்த பிம்பத்தை அடிப்படையாக வச்சு அவங்க வாக்களிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அதான் நடந்தது. அதனாலதான் வந்து அதிமுக பெரிய, இப்போ திமுக என்ன பண்ணாங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை, லோக்கலைஸ்டு விஷயங்களை பெரிய மாநில அளவில் பிரச்சாரம் பண்ணி மக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை, அதிமுகவுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைத்து அந்த பிம்பத்தை பார்த்து தான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டம், ஒரு மக்கள் கூட்டம் வந்து அந்த மக்கள் தொகுதி வந்து அதிமுகவுக்கு பாஜகவுக்கு எதிராக வாக்களித்தது. ஸோ அந்த மக்கள் வந்து எப்பவுமே எந்த சைடு சாய்வாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி சாயக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கிறது நம்ம சொல்லவே முடியாது. இப்ப
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ வரும்பொழுது இப்போ திமுகன்னு எடுத்துக்கிட்டா திமுகவில் இப்போ அடுத்த ஃபோக்கஸ் அப்படிங்கிறது அமைச்சர் udhayanidhi stalin அவர் மேலே தான் விழுது. இப்போ அடுத்து துணை முதல்வராக போகிறார்ன்ற பேச்சுக்கள் கூட இப்போ எழுந்துகிட்டு இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு வரும்பொழுது Vijay வரார், Vijay வரார்னா இப்போ இங்கே திமுகவில் udhayanidhi stalin இருப்பார் வெர்சஸ் அப்படின்றதுல, இந்த பக்கம் வெர்சஸ்னா அண்ணாமலை இருப்பார், அதிமுகன்னு எடுத்துக்கிட்டா edappadi palanisamy இருப்பார். ஸோ இந்த பேட்டில் எப்படி இருக்க போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பிரச்சாரம், நான் மறுபடியும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு, அதாவது வாக்குகள் எந்த திமுகவுக்கு அதிக வாக்குகள் கிடைத்ததுக்கு காரணம் வந்து திமுகவோட திட்டங்கள் கொள்கைகள் அல்லது அதிமுகவோட திட்டங்கள் கொள்கைகள் எல்லாம் காரணம் கிடையாது. அந்த கட்டமைப்பு தேர்தல் நேரத்துல வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது வந்து இந்த ஒரு பொது தொகுதியா இருக்கிற வாக்காளர்களோட எண்ண ஓட்டத்தை மாத்தி அவங்க அப்படியே சரிஞ்சிடறாங்க ஒரு ஒரு இடத்துக்கு. அந்த வாக்காளர்களை ஈர்க்கக்கூடிய அளவுல பிரச்சாரத்திலிருந்து எல்லா விஷயத்திலையுமே ஒரு கட்சி பண்ணுச்சுனால், ஒரு அதிமுகவோ அல்லது திமுகவோ பண்ணுச்சுன்னா அந்த கூட்டணி அந்த கட்சி சார்ந்து அல்லது கூட்டணி சார்ந்து தான் அந்த வாக்குகள் போகும் அப்படிங்கிறத என்னால் மறுக்கவே முடியாது. என்னோட அனுபவத்தில் அது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நான் உறுதியா இங்க பதிவு பண்ண விரும்புறேன்.
ஓகே, ஸோ எலெக்ஷனை ஒட்டி என்ன கேம் ஆட போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான்.
அதுதான் எலெக்ஷனை ஒட்டி தேர்தல் வாக்களிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி நடக்கிற ஒரு சில விஷயங்கள் கூட வாக்காளர்களோட எண்ணத்துல மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு ஒரு சார்பில் வாக்களிக்க, ஒரு சினிமா நடிகர் யாரோ ஒருத்தர் சைக்கிளில் வந்து என்னமோ ஒரு முதல்ல என்னமோ கையெல்லாம் காமிச்சார், கலர் காமிச்சார் என்னமோ சொல்லிட்டு இருப்பாங்க.
ஓகே
அவர் ஏதோ பனியன் போட்டு வந்தாரு, அதெல்லாமே வந்து அந்த அவரோட ரசிகர்களோட வாக்களிக்கும் தன்மையை மாத்து அப்படிங்கிற மாதிரிலாம். அதே மாதிரி ரஜினி கூட ஒரு டைம் எலெக்ஷன் சமயத்தில் ஏதோ ஒரு பேசினாரு, அந்த அந்த அவர் பேசின அந்த வார்த்தை வந்து ஒட்டுமொத்த வாக்காளர்கள் அது வரைக்கும் வாக்களித்தவர்கள் அதுக்கு பின்னாடி வாக்களித்தவர்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னாங்க. அதாவது வாக்களிக்கிறதுக்கு வாக்கு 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 தினத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து வெற்றி தோல்விக்கு காரணமாக இருக்குமே ஒழிய இவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு இப்ப இருந்து என்ன பண்றோம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதிமுக திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்களித்த வாக்காளர்கள் அதை வந்து தவறுன்ட்டு தேர்தலுக்கு பின்னாடி தான் உணர்ந்தாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை கட்டமைத்து அந்த பிம்பத்தை பார்த்து நம்ம ஏமாத்துட்டோம் அப்படிங்கிறத வாக்காளர்கள் உணர்ந்ததுனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவுக்கு அதிக வாக்குகள் கிடைச்சது. இப்ப திமுக வெறும் மூணு சதவிகித வாக்குகள் தான் அதிகமா வாங்கி இப்ப ஆட்சியில் இருக்காங்க. ஸோ அந்த அந்த மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மாறிட்டாங்க. அதே மாதிரிதான் எப்ப மாறுவாங்க, எப்ப வேணாலும் மாறுவாங்க. எப்ப அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் போது அதிமுக எப்படி செயல்படுது, திமுக எப்படி செயல்படுது, யார் கூட்டணி வச்சிருக்காங்க, விஜய் எப்படி செயல்படுறாரு, seeman எப்படி செயல், இது எல்லாம் ஒட்டு மொத்தமா வச்சுதான் அந்த தேர்தலில் வாக்காளர்கள் செயல்பட போறாங்க. அதுதான் உண்மையாகவும் இருக்க போகுது.
ஓகே ஸோ அப்போ விஜய் அவர்கள் வந்து இப்போ இந்த அதாவது ஏழைகள் காவல் காவல் நிலையம் போகிறவங்களுக்கு சட்ட ஆலோசனை இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஈச் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இரண்டு வழக்கறிஞர்கள் இந்த மாதிரிலாம் நியமிக்கிற இந்த சட்ட ஆலோசனை மையம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இது எல்லாமே நேரடியாக அடித்தட்டு மக்களை போய் டச் பண்ணுற ஒரு சில விஷயங்கள், இந்த மாதிரியான முன்னெடுப்புகள். அப்போ இதெல்லாமே அப்படியே வந்து கண்டினியூ ஆகும்போது அப்போ அவர்களுடைய மனசுல வந்து விஜய் ஒரு இடத்த பிடிப்பார், ஒரு இடத்த அவங்க சரி விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு வழி வகுக்காதா அப்போ இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம்?
இதெல்லாம் வழி வகுக்கும் தான். ஆனா இது வந்து விஜய் மட்டுமே பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏற்கனவே கவர்மெண்ட்டே இதை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்துல வந்து நேஷனல் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டின்ட்டு ஒரு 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 அமைப்பு சுப்ரீம் கோர்ட் உருவாக்குச்சு. அது தாலுக் லெவல்ல தாலுக் லெவல் வரைக்கும் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. அதை தான் நம்ம நம்ம தமிழ் ஊடகங்கள் எல்லாமே வந்து சட்ட பணிகள் ஆணைக்குழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த பேரே வந்து தவறானது, அப்படி எழுதக்கூடாது அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி கோயம்புத்தூர்ல கூட இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்துல அவங்களோட அவங்க தான் வந்து அவர் ஜெயிலில் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ அந்த லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி அவங்க அவங்க வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவியே கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே சட்ட ஆலோசனை மட்டும் இல்லை, சட்ட உதவிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சொல்ல போனா ரெண்டாயிரத்துல வந்து national legal services authority start பண்ணின பின்னாடி ஒரு சட்டம் சார்ந்து எந்த ஒரு விதத்திலையும் செயல்படாத ஒரு தனி நபரா அந்த அவங்களோட முகாமை நடத்தின முதல் ஆள் நான் தான். தமிழ்நாட்டில் இலவச சட்ட உதவி மையம் அப்படின்ட்டு ஸ்கூல்ல தொடங்கி வில்லேஜ்லேருந்து தொழிலாளர்கள் வரைக்கும் நான் வந்து ஒரு பதினஞ்சு கேம்ப் நான் முயற்சி எடுத்து மேஜிஸ்ட்ரேட், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு, ஏபிபி, டிஸ்ட்ரிக்ட் முன்சீஃப் அவங்ககிட்ட போய் உட்கார்ந்து பேசி நான் ஒரு பத்து பன்னெண்டு கேம்ப் நடத்தியிருக்கேன். அந்த கேம்ப்ல பேரா லீகல் ஆக்டிவிஸ்டாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் பல இடங்கள்ல. ஸோ அந்த அந்த கேம்ப் நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடத்தினேன் சட்டம் சட்டத்துக்கு வெளியிலிருந்து. அது மாதிரி கவர்மெண்ட் ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்க, அதே வந்து இருக்கு மக்களுக்கு. இப்போ விஜய் வந்து தனியாக எதுவும் எது பண்ண போறாங்கிறது தெரியலையே நமக்கு இதுல.
இல்லை, ஆனால் அது பண்ணும்போது ஒரு அதில் ஒரு ஃபோக்கஸ் லைட் அடிப்பாங்க இல்லைங்களா? ஸோ அது மக்கள் மனசுல மாற்றத்தை ஏற்படுத்துமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் கேட்டேன். இப்போ
இல்லை, இதுல வந்து இப்போ திமுகல வந்து ஊர் ஊரா போயிட்டு அந்த கிராம சபை கூட்டம் நடத்தியெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. அது ஆக்சுவலா வந்து அதுதான் அந்த யுக்தியெல்லாம் வந்து இவர் ஐபேக்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண யுக்தி.
அதில் எல்லாமே ஒரு யுக்தி தானே. ஸோ அது மாதிரி ஆ
கமல்ஹாசன் முதல்ல சொல்லி கொடுத்துட்டு இருந்தார் அவரு. கமல்ஹாசன் அதை ஃபாலோ பண்ணி செய்யும்போது அவர் இடையில வந்து திமுக சப்போர்ட் பண்ண வந்தப்ப அவரோட யுக்தியை சொல்லி கொடுத்தாரு. அது மாதிரி இது வந்து ஒரு தேர்தல் யுக்தி, ஒரு வியூகம் அப்படிங்கிற லெவல் இருந்தால் கூட அதிமுகவும் அது மாதிரி நடவடிக்கைகள் எடுப்பாங்களே ஃபியூச்சர்ல. இவன் ஒருத்தர் ஒன்று பண்றாரு அப்படிங்கும்போது அதுக்கு இன்னொரு கட்சி இன்னும் இன்னொரு முயற்சி பண்ணுவாங்க தானே அது. அப்படி பண்ணும்போது அது ஈக்குவலைஸ் ஆயிரும். ம்
ஸோ எல்லாத்தையும் இப்போ இருபத்தாறு தேர்தல் நெருங்க நெருங்க என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ விஜய் அவர்களுக்கான வாய்ப்பும் கூட அப்போ தான் நம்ம ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபி.